தங்கம்.
சொல்லுங்க செல்லம்.
இன்றைக்கி 2 Minutes Yoga சேனலில் என்ன சமையல்? இந்த வருஷத்தோட கடைசி நாளாக இருக்கிறோம்.
ம்.
டிசம்பர் மாதத்தோட கடைசி நாள், நாளைக்கு புது வருஷம் பிறக்குது.
ம்.
இன்றைக்கி என்ன அஸ்திரம் மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்கோ?
இன்னைக்கு வந்து சுட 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 ஒயிட் ரைஸ்,
ம். ம். சுட சுட என்ன அறுப்புக்கிறியா? ஆ.
வெள்ளை சாதம்.
வெள்ளை சாதம்ப்பா. இந்த வருஷத்தோட நல்லது கெட்டது எல்லாமே இன்றைக்கி முடியுது.
ம்.
ஸோ எல்லாத்தையும் எடுத்து போட்டு பார்த்தாச்சு.
ம். இன்னைக்கு வந்து சங்கரா மீன் குழம்பு. மணக்க மணக்க
சங்கரா மீன்.
சங்கரா மீன் குழம்பு.
ஆ, மீன் குழம்பு ஃப்ரை அதே தானா?
எஸ்.
அப்படியா? என்ன குழம்பு இன்னைக்கு ஸ்டைல் இன்றைக்கி?
எல்லாம் நம்ம ஸ்டைல் தான்.
உங்கள் வீட்டு குழம்பா எங்கள் வீட்டு குழம்பா?
உங்கள் வீட்டு குழம்பு தான்.
எங்கள் வீட்டு குழம்பா?
ம்.
சரி சரி, ஓகே. ஸோ இன்றைக்கி வருஷ கடைசியை வந்து ரொம்ப சிம்பிளாக முடிச்சிங்க போகிறது மீன் குழம்போட.
ம்.
அப்போ நாளைக்கு புது வருஷம் பிறக்குது, 2024 ஜனவரி 1.
ம்.
நாளைக்கு சிறப்பான சமையல் கண்டிப்பாக இருக்கா?
இருக்குது, கண்டிப்பாக.
கண்டிப்பாக எதிர்பார்க்கலாமா?
ம்.
ஏன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு குழம்போடு முடிச்சிட்டிங்க.
ம். மீன் குழம்பு ஒரு சிம்பிளான குழம்பா?
என்ன பண்ணுறது?
இந்த குழம்பு போய் ஸ்டார் ஹோட்டலில் கேட்டு பாருங்கள், எவ்வளோ ரேட் ஆகுதுன்னு.
ஆ, தரமாட்டாங்களா? அப்படியா?
எஸ்.
சரி, இப்போ கேட்டு பார்ப்போம். சங்கரா மீன் குழம்பு ஃபஸ்ட் ஸ்டார் கொடுப்பாங்கன்னு தெரியல எனக்கு.
ம்.
ஓகே.